சொன்னா நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? என்னாச்சுன்னு சொன்னா தானே தெரியும். சொன்னா
நான் சொல்லலனா உங்களுக்கு எதுவும் தெரியாதா? இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா?
சொன்னா ஏன் இப்படி சொல்ற? எதுவா இருந்தாலும் மறைக்காம பேசு.
விடுங்க, நேரடியா விஷயத்துக்கு வரேன். எப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்க போறீங்க?
என்ன சொன்னா ஏன் இப்படி திடீர்னு கேட்குற? என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
உங்களை நம்புறதும் நம்பாததும் வேற விஷயம். என்ன எப்ப கல்யாணம் பண்ணிக்க போறீங்க?
சொன்னா நீ பேசுறது என் மேல நம்பிக்கையே இல்லாம பேசுற மாதிரி இருக்கு.
நீங்க அப்படி நினைச்சா அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. ஏன் கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுங்க.
இப்ப ஏன் இவ்வளவு புடிவாதம் பிடிக்கிற? என்னாச்சு உனக்கு?
எதுவும் ஆயிடக்கூடாதுதான் இவ்வளவு தூரம் நான் சொல்றேன்.
சொன்னா என் நிலைமையை புரிஞ்சுக்கோ.
உங்களை விட என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. உங்க அப்பா அம்மா கிட்ட பேசி நம்ம விஷயத்த சொல்லி முதல்ல என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க.
சொன்னா எங்க அக்கா சாந்தி செத்து இப்பதான் கொஞ்ச நாள் ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி எங்க அம்மா அப்பா கிட்ட நான் பேச முடியுமா? கொஞ்சம் பொறுமையா இரு, நான் மெதுவா பேசுறேன்.
நீங்க மெதுவா பேசுற வரைக்கும் நான் வேணா பொறுமையா இருக்கலாம். ஆனா என் வயித்துல வளர கரு வளராம இருக்காது.
சொன்னா நீ சொல்றது
உண்மைதான். நான் அமைதியா இருந்தாலும் என் வயிறு காட்டி கொடுத்துரும். அதனாலதான் நான் உங்களை இவ்வளவு தூரம் வற்புறுத்துறேன். எங்க அண்ணன் வேற ஜெயில இருந்து வந்துட்டாரு. இந்த விஷயம் மட்டும் அவருக்கு தெரிஞ்சது நம்ம ரெண்டு பேரையும் கண்டதனமா வெட்டி போட்டுருவாரு. விஷயம் வெளியே தெரியறதுக்குள்ள என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க. அதுதான் நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லது.
சொன்னா இப்ப என் குடும்பம் இருக்கிற நிலைமையில நான் எப்படி பேசுறதுன்னு தெரியலம்மா.
உங்க வாயிலிருந்து இந்த வார்த்தை வரும் நான் எதிர்பார்த்ததாங்க.
சொன்னா நீ என்ன சொல்ற?
உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷம் கிடைச்சிருச்சுல, இனிமே நான் அதுக்கு?
சொன்னா நீ பேசுறத பார்த்தா நான் உன்னை ஏமாத்திடுவேன்னு சொல்ற மாதிரியே இருக்கு.
நீங்க இப்படி தயங்கினா வேற என்ன அர்த்தம்?
எந்த அர்த்தமும் பண்ணிக்காத, நான் உன்னை கைவிட மாட்டேன். சமயம் பார்த்து எங்க வீட்டில் பேசி சம்மதம் வாங்குறேன், போதுமா?
நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. ஏன் கழுத்துல நீங்க தாலி கட்டுறீங்க, அவ்வளவுதான்.
சொன்னா இருடி, உன்னை கல்யாணமா பண்ணிக்கணும். உனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் அதை பண்றேன்.
அக்கா, உன் வாழ்க்கையை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவ்ளோ சீக்கிரம் நீ எல்லாத்தையும் இழந்துட்டு நிப்பேன்னு நினைக்கல.
என்னடி பண்றது, அந்த பாவி அவனோட கெட்ட எண்ணத்தால சீக்கிரமே தன் சாவை தேடிக்கிட்டான்.
அவனுக்கு கழுத்த நீட்டின பாவத்துக்கு கடவுள் எனக்கு கொடுத்த தண்டனடி.
அக்கா, நீ உதட்டுக்கு மேல வீராவை பிடிக்கல, அவனுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா உன் மனசு என்ன பாடுபடும்னு எனக்கு தெரியும்க்கா. என்ன பண்றது, எல்லாம் விதி. அக்கா அழாதக்கா, உன் கூட நானும் வருஷாவும் இருக்கோம்.
லீலா, உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்குள்ள நான் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டேனடி. அதை நினைக்கும் போது தாண்டி.
அக்கா, எனக்கு கல்யாணமும் வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். கடைசி வரைக்கும் உன் கூடவே இருந்துடுறேன். நமக்கு யாரும் வேண்டாம். எனக்கு நீ, உனக்கு நான், நம்ம ரெண்டு பேருக்கும் வருஷா போதும்.
ஏய், யாரு உள்ள வெளியே வாங்கடி. ஏய், கூப்பிட்டுக்கிறல, வெளியே வாங்கடி, வாங்கடி வெளியே. ஏய், என் நண்பன் வீரவை அநியாயமா கொன்னுட்டீங்களாடி.
ஹலோ, யார் நீங்க? எதுக்கு நேரத்துல வந்து கலாட்டா பண்றீங்க?
இதை பாடுறா. ஆமா, நீ யாரு? இது உன் வீடா? இல்லை இல்லை, அப்போ அமைதியாக வேடிக்கை பாரு. என்ன, அதான் உனக்கு நல்லது எனக்கு நல்லது. என்ன புரிஞ்சுதா? அதை விட்டுட்டு நீ தேவையில்லாமல் கேள்வி கேட்டனா பெஜாராயிடுவ, ஜாக்கிரதை. ஏய், என்னங்கடி மகாராணிங்க மாதிரி போஸ் கொடுத்துட்ருக்கீங்க?
ஏய், உனக்கு என்ன வேணும்? எதுக்காக குடிச்சிட்டு வந்து இப்ப நீ கலாட்டா பண்ணிட்டு இருக்க?
நான் கலாட்டா பண்ணலை, நியாயம் கேட்குறேன். என் நண்பனுக்காக நியாயம் கேட்குறேன். அடி பாவிகளா, அநியாயமா கள்ளக்காதலன் கூட சேர்ந்து என் வீராவை கொன்னுட்டீங்களேடி. என் நண்பனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்களேடி. என் வீராவை கொன்னது மட்டும் இல்லாம அவனை அனாதை போன மாதிரி அடக்கம் பண்ண வச்சுட்டீங்களேடி. நீங்கெல்லாம் பொம்பளைங்களே இல்லை, பேய்ங்க. நீங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கடி.
ஏய், ஒழுங்கு மரியாதையா சத்தம் போடாம போயிடு. இல்ல
ஏய், இல்லைன்னா என்னாடி பண்ணுவ? வீராவை கொன்ன மாதிரி என்னையும் கொன்னுடுவீங்களா?
இங்க பாரு, பிரச்சனை வேண்டாம். உனக்கும் எங்களுக்கும் எந்த உறவும் கிடையாது.
ஆ ஆ.
வேணா, போயிடு.
ஏய், முடியாதுடி. உங்களை நிம்மதியா வாழ விட மாட்டேன். என் நண்பனை கொன்னுட்டு நீங்க சந்தோஷமா வாழ்ந்துருவீங்களா? நடக்காதுடி. நான் உங்களை நிம்மதியா வாழ விட மாட்டேன்டி.
இங்க பார், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
ஆ?
தேவையில்லாம இங்க வந்து கலாட்டா பண்ணாத.
அந்த கள்ளக்காதலன் அசோக் கூட நீ சந்தோஷமா வாழ முடியாது கண்மணி. நான் வாழ விட மாட்டேன். அவன் பண்ண கொலைக்கு இந்த ஜென்மத்துக்கும் வெளிவர முடியாது. நிச்சயம் தூக்குதான். அப்புறம் இருக்குடி உங்களுக்கு. இத பார், இந்த ராஜேஷை பத்தி உங்களுக்கு தெரியாது. நான் உங்களுக்கு சீக்கிரமாவே முடிவு கட்டுறேன். கட்டுறேன். ம்.
அக்கா, அக்கா, காலையில இருந்து நீ எதுவுமே சாப்பிடல. கொஞ்சம் இந்த பாலையாவது குடி.
எனக்கு பசிக்கல, எனக்கு எதுவும் வேண்டாம்.
அக்கா, உன்னோட வருத்தம் எனக்கு புரியுது. அதுக்காக நீ சாப்பிடாம இருந்தா போனதெல்லாம் வந்துருமா?
போனதெல்லாம் எதுவும் திரும்ப வராதுன்னு எனக்கும் தெரியும்டி. ஆனா அசோக் மேல கொலைப்பழி விழுந்ததும் இல்லாம எங்க ரெண்டு பேருக்குள்ள தப்பான உறவு இருக்குன்னு ஊரே பேசுதேடி. அது நினைச்சா தாண்டி என் மனசு தாங்கல.
அக்கா, தைரியமா இரு, அவருக்கு எதுவும் ஆகாது. நீ இப்படி எதுவும் சாப்பிடாம மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தா அது உன் உடம்புக்கு தான் கெடுதல். நடந்தது நடந்து போச்சு, அதையே நம்ம நினைச்சிட்டு இருக்கிறது முட்டாள்தனம்.
எனக்கு மனசு சரியில்லை, என்ன கொஞ்சம் தனியா இருக்க விடு. போ.
அக்கா, நீ தனியா உட்காந்துக்கிட்டு இருந்தா தேவையில்லாத குழப்பங்கள் தான் மிஞ்சும். வா.
ஏய், என்ன கொஞ்சம் தனியா இருக்க விடுன்னு சொல்றல, போடி உள்ள.
அக்கா, நீ சாப்பிடவும் இல்ல தூங்கவும் இல்ல, இப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தா மயக்கம்தாக்கா வரும். நேரம் என்ன ஆகுதுன்னு தெரியுமா?
ஐயோ லீலா, எனக்கு எதுவும் ஆகாதடி. நான் அப்புறம் சாப்பிடுறேன், நீ போய் தூங்கு போ.
சரி, இந்த பாலையாவது குடிக்கா.
இங்க வச்சுட்டு போ, நான் குடிக்கிறேன்.
இப்பேற்பட்ட நல்லவர் அசோக். அப்பா அவருக்கு என்னைக்கோ செஞ்ச உதவிக்காக என் குடும்பத்துக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணிருக்காரு. அவர் மேல போய் கொலைப்பழியா?
இந்தாப்பா காஃபி சாப்பிடு.
ஆ, இப்படி வச்சிருமா.
இங்கே வைக்கிறேன்.
ம். மா, இந்த கபோர்டில் என்னோட மொபைல் இருக்கு, எடுத்துக்கூட.
ஆ ம், இந்தாப்பா.
ஆ
ஹலோ
ஆ குணா, நான் தான் பேசுகிறேன்.
ஐயா, சொல்லுங்கய்யா.
அவங்க எப்படி இருக்காங்க?
அவங்க தூங்கிட்டு இருக்காங்கய்யா.
அப்படியா?
ஆமாய்யா.
சரி, ஓகே.
எழுப்பட்டுமா?
இல்லை இல்லை, பரவாயில்ல, வேண்டாம் வேண்டாம். ஆ,
சரிங்கய்யா.
என்னப்பா விஜயாவுக்கு என்னாச்சு?
விஜயாவுக்கா?
ஆ,
அவளுக்கு ஒன்றும் இல்லையா, நல்லா இருக்காளே.
அப்புறம் ஏன் குணா கிட்ட அந்த பொண்ணு எப்படி இருக்கான்னு கேட்டேன்?
நான் கேட்டது விஜயாவும் இல்லைம்மா.
ஆ, விஜயாவே இல்லையா? ம்.
இந்த பக்கம் விஜயா, அந்த பக்கம்
நான் ராகுல் பேசுகிறேன்.
ஐயா சொல்லுங்கய்யா.
அந்த பொண்ணு எழுந்துட்டாங்களா?
குளிச்சிட்டு இருக்காங்க.
அப்படியா? சரி, குளிச்சு முடிச்ச உடனே அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துரு. நான் நேரில் வந்து பார்க்குறேன், சரியா?
ஆ சரிங்கய்யா, சரி. ஷூ.
எங்கே வச்சேன்?
ஆ, இங்கே இருக்குப்பா, இந்தா.
ஓ, அயன் பண்ணிட்டியாம்மா?
ஆ.
ஆ, கொடு கொடு. Thank you thank you.
ஏன்பா ராகுல், விஜயாவோட வேற ஒரு பொண்ணு கெஸ்ட் ஹவுஸில் தங்கியிருக்காளோ?
ஆ ஆ ஆமாம்மா.
யாரா இருக்கும்? ம்.
ஹலோ
குணா,
ஐயா, இப்போதான்யா ஆனியன் தோசை சுட்டு கொடுத்தேன், சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்கய்யா.
அவங்க சாப்பிட்டாங்களா? சரி சரி, அவங்க வயிறு நிறைய சாப்பிட்டோம், நீ எதுவும் கண்ட்ரோல் பண்ணாத, புரியுதா?
ஆ சரிங்கய்யா.
ஆ
சரிங்கய்யா, வச்சிட்டுங்களா ஐயா?
ஆ.
ஆ.
ஐயோ என்னப்பா இது, சாப்பிடாமே கை கழுவிட்ட?
ஆ ஓ சாரிம்மா, நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில். நான் வரேம்மா, நிறைய வேலை இருக்கு. என்ன விஜயா இவ்வளோ நேரம் ஃபோன் அடிக்குது, என்ன பண்ணிட்டு இருந்த? அந்த பொண்ணு கூட பேசிட்டு இருந்தியா? ஓ அப்படியா, சரி நான் ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஃபோன் பண்ணுவேன். ஆ, இதுக்கிடையில் அவங்க என்கிட்ட பேசணும்னு சொன்னாங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணி கொடு, புரியுதா? சரி ஃபோனை வச்சிடுறேன். ம்.
என்னப்பா ராகுல், யாரோ அவங்க அவங்கன்னு ஃபோனில் பேசிகிட்டு இருக்கியே, யார் அந்த பொண்ணு?
ஆ, அவங்களா? என் பேஷண்ட்மா.
அவங்களுக்கு என்ன?
தெரியல அப்படிங்கிறத தவிர அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியலம்மா. பாவம், அவங்க அவங்களோட நினைவுகளை இழந்துட்டாங்க.
ஓஹோ, மென்டலா?
அம்மா அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. She is memory loss patient, புரியுதா?
சரி, அவ எப்படி இப்படி ஆனாலாம்?
தெரியலம்மா, அவங்க இழந்த நினைவுகள் திரும்பினா தான் தெரியும். அதுக்கான ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்துட்ருக்கேன். அழகான பொண்ணு, பாவம். அவங்களுக்கு எப்படி இப்படி ஆச்சுன்னு தான் புரியல.
ஏன்பா அவங்களுக்கு சொந்தக்காரங்க இருப்பாங்கல்ல, அவங்ககிட்ட கேட்டு பார்த்துருக்கலாம்ல?
அது ஒரு பெரிய கதைமா.
ம்
இன்ஃபேக்ட் அவங்க யாரு, எந்த ஊர் ஒன்றுமே தெரியாது. ஆக்சுவலாக என் கூட ஸ்கூலில் படித்தான என் ஜூனியர் சந்தோஷ், அவன் தான் இவங்களை அட்மிட் பண்ணான்.
ம்.
அவனுக்கே இவங்களை பற்றி எதுவும் தெரியாது.
நான் அப்பவே சொன்ன கேட்டீங்களா? என் புருஷன் வீராவை சந்திக்க வேணாம், அவனுக்கு பணம் கொடுக்க வேணாம் நான் தடுத்தேன். நீங்க என் பேச்சு கேட்கவே இல்லை.
டைவர்ஸ் கேஸ் கோர்ட்டுக்கு போனா நீயும் கோர்ட் படி ஏறணும். எதுக்காக டைவர்ஸ் பண்றாங்க? மேரேஜா எத்தனை வருஷம் ஆச்சு? எப்போல இருந்து உங்களுக்கு கருத்து வேறுபாடாச்சு? உங்க மேரேஜ் லவ் மேரேஜா இல்ல அரேஞ்ச் மேரேஜா? உங்க குடும்ப வாழ்க்கை, இல்லற உறவுகள் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்கு? எதனால இந்த முடிவு எடுத்தீங்க? நீங்களே டைவர்ஸ்க்கு விரும்பி வந்தீங்களா இல்ல மத்தவங்க யாராவது வற்புறுத்தினாங்களான்னு பல கேள்விகள் பலர் முன்னாடி கேட்பாங்க. இந்த கேள்விகள் உனக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் தான்.
இதுல என்னங்க தர்ம சங்கடம்? எனக்கு வர்ற கணவன் நல்லவரா இருக்கணும்னு எதிர்பார்த்தேன். ஆனா ஏன் புருஷன் என் எண்ணத்துக்கு நேர்மாறா நடந்துகிட்டாரு. என்னைக்காவது ஒரு நாள் நல்லவனா, நானே மாணவனா, பொண்டாட்டி குழந்தைய உண்மையான பாசத்தோட நேசிக்கிறவனா மாறுவான்னு நினைச்சுதான் இத்தனை நாள் தாங்கிட்டு இருந்தேன். ஆனா என் புருஷன் மாறவே இல்லை. பணத்துக்காக கட்டின பொண்டாட்டியை மத்தவங்களுக்கு விற்க துணிஞ்சிட்டாரு.
Stop it.
நீ சொல்ற உண்மையால உன் வாழ்க்கை மட்டும் இல்ல, உன் தங்கையோட திருமண விஷயமும் பாதிக்கும், உன் குழந்தையோட எதிர்காலமும் பாதிக்கும்.
நாங்க தப்பு பண்ணிதான் தானங்க எங்களுக்கு பாதிப்பு வரும். என் புருஷன் கெட்டவனா இருந்ததுனாலதான் அவனை டைவர்ஸ் பண்ண நான் முடிவு பண்ணேன். இதை நான் சொல்றதுல என்னங்க தப்பு இருக்கு?
நீ உன் புருஷன் மேல பழி சுமத்துற மாதிரி அவனும் உன் மேல பழி சுமத்துவான். அதுக்கு உதாரணமா என்னைய கை நீட்டுவான். அசோக்கும் என் பொண்டாட்டிக்கும் தொடர்பு இருக்கு, இதை என் பொண்டாட்டியே என் முன்னாடி சொன்னா இவன் நடத்த கெட்டவன்னு தெரிஞ்சும் என் குழந்தைக்காக இவளோட வாழணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா என் பொண்டாட்டி அசோக்கோட வாழணுங்கிறதுக்காக என்னை டைவர்ஸ் பண்ண முடிவு பண்ணிட்டா. டைவர்ஸ்க்கு காரணம் சொல்லணும்னு என் மேல பொய்யா பழி சுமத்துறான்னு வாய் கூசாம வீரா கோர்ட்ல எல்லாருக்கும் முன்னாடியும் அபாண்டமா சொல்லுவான். ஏமா அசோக்க வச்சிருக்கேன்னு உன் புருஷன்கிட்டயே சொன்னியான்னு கேட்டா நீ என்ன சொல்லுவ? இந்த மாதிரி அவமானம்லாம் வரக்கூடாதுன்னு தான் வீரா கேட்ட பணத்தை கொடுத்துட்டு குடும்ப நல கோர்ட்ல நல்ல விதமா டைவர்ஸ் கேஸை சால்வ் பண்ணலான் தான் வீராக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு பணத்தோட நான் அங்க போனேன்.
நீங்க எனக்கும் என் குடும்பத்துக்கும் அவமானம் வரக்கூடாதுன்னு நினைச்சீங்க. ஆனா இப்ப என்னாச்சு? வீராவை நீங்க கொலை பண்ணிட்டீங்கன்னு போலீஸ் உங்களை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. நான் சொன்னதை கேட்டிருந்தா வீராவும் செத்திருக்க மாட்டான், நீங்களும் கொலைக்காரனா இருக்க மாட்டீங்க.
ஐயோ கண்மணி, உன் புருஷன் வீராவை நான் கொலை பண்ணல. கொலை பண்ற அளவுக்கு நான் ஒன்றும் மோசமானவன் இல்ல.
நீங்க கொலை பண்ணலன்னு சொல்றீங்க, ஆனா சட்டம் என்ன சொல்லுது?
நான் தான் கொலை பண்ணிட்டேன்னு என்ன கைது பண்ணிட்டாங்க.
காரணம் இல்லாம கைது பண்ணுவாங்களா?
கண்மணி, எனக்கு எதுவுமே தெரியாது. நான் வீராவை வர சொன்ன இடத்துல வெயிட் பண்ணேன், அவன் வரல. ஃபோன் பண்ணேன், அவன் எடுக்கல. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன், அப்பவும் அவன் வரல. சரி, நான் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். திடீர்னு ரோட்ல போலீஸ் என் காரை நிறுத்த சொன்னாங்க. எனக்கு எதுவும் புரியல. சாரி, வரேன்னு சொல்லி வீரா வரலையன்ற டென்ஷன்ல கொஞ்சம் குடிச்சிட்டேன். அந்த டைம் காரை செக் பண்ணாங்க. டிக்கியை திறந்து பார்த்தா வீரா பொணமா செத்து கிடக்குறான். எனக்கு அதிர்ச்சி. என்ன சொல்றது என்ன செய்யறதுன்னு புரியல. அவனை யார் கொலை பண்ணாங்க, எப்ப என் கார் டிக்கில கொண்டு வந்து போட்டாங்க, யோசிக்க கூட டைம் கொடுக்காம அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன்ல கொண்டு வந்து போட்டாங்க. கண்மணி ப்ளீஸ், என்ன அப்படி அப்படி பார்க்காத. சத்தியமா நான் வீராவை கொலை பண்ணல. சட்டம் என்ன கொலைகாரன்னு சொல்லட்டும், எனக்கு கவலை இல்லை. ஆனா நீ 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 மட்டும் என்ன கொலைகாரன்னு சொல்லிடாத ப்ளீஸ்.
இல்ல இல்ல, அந்த கடவுளே வந்து நீங்க கொலைக்காரன்னு சொன்ன கூட சத்தியமா நான் நம்ப மாட்டேன்.
எங்க அப்பா என்னைக்கு உங்களுக்கு உதவி பண்ணாருன்னு எங்க குடும்பத்துல ஒருத்தரா இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க உதவி பண்ணிட்டு இருக்கீங்க. எங்க அப்பா இறந்ததால நடக்க இருந்த என் தங்கச்சியோட கல்யாணம் நின்னு போச்சு. அவளுக்கு எப்படியாவது கல்யாணத்தை நடத்திடணும்னு என்னை விட நீங்க தான் அதிக அக்கறை எடுத்து அவளுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கீங்க. என் புருஷன் மோசமானவன்னு தெரிஞ்சும் உங்க சொந்த பணத்தையே அவனுக்கு கொடுத்து என் குடும்பத்தையே அவன்கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு நினைச்ச நல்லவர் நீங்க. உங்களை போய் நான் தப்பா நினைப்பேனா? என்ன மாதிரி எத்தனையோ பேர் வீராவால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அவங்கள யாரோ ஒருத்தர் தான் வீரா கொலை பண்ணிருப்பாங்க. வீரா செத்ததுக்காக நான் கவலைப்படல. ஆனா அவனை கொன்ன கொலை பழி உங்க மேல விழுந்துருச்சே, அதை நினைச்சுதாங்க சங்கடப்படுறேன்.
கண்மணி, ப்ளீஸ் கண்மணி, சந்தர்ப்பமும் சாட்சியும் தான் ஒரு நிரபராதியை குற்றவாளியாக்குது. அதே மாதிரி ஒரு குற்றவாளியை நிரபராதியாவும் ஆக்குது. என்னோட கெட்ட நேரம் சம்பந்தமே இல்லாம ஒரு கொலைப்பழி என் மேல விழுந்து போச்சு.
நான் சட்டத்தை விட சத்தியத்தை நம்புறவ. நிரபராதியான உங்களை தண்டனை அனுபவிக்க நான் விட மாட்டேன்.